Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், இனி நீங்கள் டோல்கேட்டில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்டேக்கும் அதுக்கு தேவையில்லை. ஸோ இதுக்காக ஒரு புதிய வசதி வந்து அறிமுகம் செஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேசிய நெடுஞ்சாலைகள் தொடர்ந்து வந்து மேம்பட்டு மேம்படுத்தப்பட்டு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் தேசிய நெடுஞ்சாலையின் பங்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியா முழுவதும் சுமார் ஒன்று புள்ளி மூணு லட்சம் கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டணம் வந்து வசூலிக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தோரு சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு சுங்க கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டு வரதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறுபத்தி ஒன்பது சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வரதாகவும், முதல்ல சுங்க கட்டணங்கள் நேரடியாக பணமாக வசூலிக்கப்பட்டது வந்து சொல்லியிருந்தாங்க. பணம் வந்து கொடுத்துவிட்டு அதற்கான ரசீது வாங்கி சுங்கச்சாவடி கடக்க அதிக நேரம் எடுத்துக்கொண்டது. இதனால் ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதிய தீர்வு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் பயணத்தினுடைய நேரத்தை வந்து குறைக்கவும் சுங்கச்சாவடியில் வாகனங்கள் காத்திருப்பதை தடுக்க வந்து அரசு சார்பில் ஃபாஸ்டேக் முறையை வந்து தற்போது நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. இதன் மூலம் பயணிகளின் பயண நேரம் வெகுவாக குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தும் விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் அதிக அளவு வாகனங்கள் வரும்போது கூடுதல் நேரம் வந்து எடுத்துக்கொள்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எனவே இதற்கு தீர்வு காணும் வகையில் புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்த அரசு முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, செயற்கைக்கோள் அடிப்படையிலான ஜிபிஎஸ் மூலம் சுங்க கட்டணம் வந்து வசூலிக்கும் முறையை வந்து தொடங்க உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருபது கிலோமீட்டர் மீட்டருக்கு முன்பாக இருந்தே செயற்கைக்கோள் மூலம் சுங்க கட்டணம் வந்து செலுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த திட்டம் சோதனை அடிப்படையில் செயல்பட உள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபிஎஸ் மூலயமா நீங்கள் வர்றதுக்கு இருபது, அதாவது சுங்கச்சாவடியிலேருந்து இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே உங்களுடைய கார் நம்பரை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க வந்து பில் ஜென்ரேட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோல்கேட்டை கிராஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாடு முழுவதும் பல்வேறு சுங்கச்சாவடிகளில் சோதனை மூலம் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் இந்த திட்டம் வந்து சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக வந்து தகவல் வந்து வெளியாகித்தான் சொல்லியிருக்காங்க. இதற்கான கட்டமைப்பு வசதிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.